ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நோய்களை வந்து தீர்க்கக்கூடிய மந்திர தீர்த்தம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருமாள் கோவிலில் வழங்கப்படக்கூடிய தீர்த்தத்திற்கு அதிகளவு சக்தி இருக்கிறது என்று கூறப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாமல் வீட்டிலேயே நாம் செய்யக்கூடிய வழிபாட்டில் பஞ்சபூதங்களின் தத்துவம் இருக்க வேண்டும் என்பதற்காக தீர்த்தத்தை வைக்கும் வழக்கத்தை வச்சிருக்கிறோம். அவ்வாறு வைக்கக்கூடிய தீர்த்தமும் பெருமாள் கோவில் தீர்த்தத்திற்கு இணையான பலனை தரணும்னு சொன்னால் அதற்கான ஒரு சிறப்பான மந்திரம் இருக்கிறது. அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் கூறி நீங்கள் வீட்டு பூஜை அறையில் சாதாரணமாக வச்சிருக்கக்கூடிய தீர்த்தத்தை வந்து அருந்துவதன் மூலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் நீங்கும்னு சொல்லப்படுகிறது. ஆன்மீக ரீதியாக எந்த ஒரு வழிபாட்டை நாம் மேற்கொள்வதாக இருந்தாலும் பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில் நீரிற்காக வந்து ஒரு பஞ்ச பாத்திரத்தில் வந்து சுத்தமான தண்ணீரை பிடிச்சு வச்சிருப்போம். அதைத்தான் வந்து நாம் வந்து தீர்த்தம் என்று கூறுகிறோம். இந்த பஞ்ச பாத்திரம் என்பது செம்பு உலோகத்தால் ஆன பஞ்ச பாத்திரமாக இருக்கும் பொழுதுதான் அந்த தண்ணீருக்கு அதிக அளவு சக்தி வந்து உண்டாகும். மேலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பஞ்ச பாத்திரத்தில் பெருமாள் கோவில் துளசி தீர்த்தத்தில் வந்து போடக்கூடிய பொருட்களை நாம் போடுவதன் மூலமும் பார்த்தீங்கன்னா நல்ல பலன் வந்து உண்டாகும். பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருமாள் கோவிலில் வந்து தீர்த்தத்தில் வந்து பச்சை கைப்புறம், ஏலக்காய், துளசி போன்றவற்றை சேர்க்கும் வழக்கத்தை வந்து வச்சிருப்பாங்க. இவை அனைத்துமே பார்த்தீங்கன்னா சேர்க்க வேண்டும் என்று கிடையாது. துளசி இவை மட்டுமே போதும். இதன் மூலம் ஆன்மீக ரீதியாக நமக்கு ஒரு நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் வந்து கிடைக்கிறதோடும் மருத்துவ ரீதியான ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியும் வந்து அதிகரிக்கும். தினமும் காலையில பூஜை செய்யும் வழக்கத்தை வந்து வச்சிருக்கிறவங்க பஞ்ச பாத்திரத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா இருக்கக்கூடிய தீர்த்தத்தை தினமும் புதிதாக மாற்றணும். அவ்வாறு மாற்றிய பிறகு நாம் அதை செய்யக்கூடிய அந்த பூஜைகள் நிறைவடைந்ததுக்கு பிறகு கடைசியாக கைப்பூர ஆராத்தி காட்டுவோம். அவ்வாறு கைப்பூர ஆராத்தி காட்டி முடிச்சதுக்கு பிறகு அந்த கைப்பூரத்தை வந்து சமர்ப்பணம் செய்வது போல தீர்த்தத்தை வந்து எடுத்து 3 முறை கைப்பூரத்தை வந்து சுற்றி சமர்ப்பணம் செய்வோம். இவ்வாறு செய்து முடிச்சதுக்கு பிறகு அந்த தீர்த்தத்தை நம்மளுடைய உள்ளங்கையில 3 முறை வந்து ஊற்றி குடிக்கணும். அவ்வாறு வந்து 3 முறை ஊற்றி குடிச்சதுக்கு பிறகு மகாவிஷ்ணுவின் வந்து இந்த மந்திரத்தை கூறணும். இப்படி கூறுவதன் மூலம் பெருமாள் கோவில் தீர்த்தத்தில் இருக்கக்கூடிய சக்திகள் நமக்கு கிடைக்கிறதோடு நோய்களும் நம்மளை விட்டு விலகும் என்ற ஒரு நம்பிக்கை வந்து நிலவுகிறது. என்ன மந்திரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அச்சுதாய நமக, ஆனந்தாய நமக, கோவிந்தாய நமக. ஒரு கல்லை கல்லாக நினைச்சால் அது கல்லாகவும், அதே கல்லை வந்து தெய்வமாக நினைச்சால் அது தெய்வமாகவும் நமக்கு தெரியும் அல்லவா? அதே போல தான் நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை இந்த முறையில் தினமும் நீங்கள் அருந்துவதன் மூலம் அது பெருமாள் கோவில் தீர்த்தத்திற்கு இணையான ஒரு பலனை தருவதோடு நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நோய்களும் தீர்க்கும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.